சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 21/12/2025 அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டு பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். சித்தர்களுடைய இந்த ஞான மொழிகளை கேட்க வந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் ஆசிர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள். உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடக்கும். இன்னைக்கு நாம மகா ஞானியான அகத்திய மாமுனிவர் சித்தன் அருள் மூலமா கொடுத்த ஒரு ஆழமான கருத்தை பத்தி தான் அலச போறோம். அதாவது துன்பத்தில் துளிர்க்கும் ஞானம் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்க போறோம். நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்களோட உண்மையான நோக்கம் என்னன்னு இது நமக்கு விளக்கும்.
ஆமா, இது இருக்கிற மைய கருத்து நாம பொதுவா நினைக்கிற ஈர்ப்பு விதி இருக்கு இல்லையா, அதுல இருந்து ரொம்பவே மாறுபட்டது. சொல்லப்போனா இது இறைவனோட அன்பு, கருணை, அப்புறம் மனுஷனோட துன்பம், இதுக்கு நடுவுல இருக்கிற ஒரு தெய்வீக தொடர்பை விளக்குது.
சரி, அப்போ இத இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் அன்போட முழு வடிவம். அவர் நம்மள ஒரு குழந்தை மாதிரி இந்த பூமிக்கு அனுப்புறாரு. ஆனா நாம தப்பு செய்யும்போது அவருக்கு ஏற்படுற வேதனை தான் நமக்கு துன்பமா வருதுன்னு சொல்லுது. இதுதான் உண்மையான ஈர்ப்பு விதியா?
சரியா சொன்னீங்க. இதுல இருக்கிற ஆச்சரியமான விஷயமே இதுதான். அந்த துன்பம் ஒரு தண்டனையே கிடையாது. அது நம்மள மறுபடியும் இறைவன்கிட்ட இழுக்கிற ஒரு தெய்வீக சக்தி, ஒரு மீளிணைக்கு சுழற்சின்னு கூட சொல்லலாம். எப்போ துன்பம் அதிகமாகுதோ அப்போதான் மனுஷன் இறைவனை தேட ஆரம்பிக்கிறான். அன்போட உண்மையான மதிப்பையும் உணர்றான்.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. அப்போ வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷமா இருந்தா நாம இறைவனை மறந்துருவோங்கிறதுக்காகவே இந்த சோதனைகள் வருதா?
அருமையான கேள்வி. ஆமாம், இது ஒரு பெரிய உண்மையோட இணையுது. பாருங்க, ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு குறிப்பிட்ட கடமையோட தான் பிறக்குது. அந்த கடமை என்னன்னு தெரியாததுதான் இந்த பிறவிச் சுழற்சிக்கு காரணமே. அப்போ இந்த துன்பங்கள் அந்த தேடலை தொடங்குறதுக்கு ஒரு கருவியா அமையுது.
ஓ, அப்படியா? சரி, இப்போ விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. அந்த பிறவி பயனையும் ஞானத்தையும் அடையறதுக்கு என்ன வழி? அந்த மூலம் இத பத்தி தெளிவா சொல்லுதா?
நிச்சயமா. ஞானத்துக்கான பாதையை ஒரு 3 படிகளா தொகுத்து சொல்லுது.
3 படியா? சரி, என்ன அது?
முதல் படி புண்ணியங்கள். ஒருத்தர் தன்னோட கடமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு புண்ணிய செயல்கள் ஒரு அடிப்படை தகுதியா இருக்குது.
சரி, புண்ணியங்கள் அடிப்படை. அடுத்து?
ரெண்டாவது எட்டாம் திருமுறை, அதாவது திருவாசகம். ஞானத்தை பெறறதுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லப்பட்டிருக்கு.
திருவாசகமா?
ஆமா. மூணாவதா சனீஸ்வர பகவானோட அருள். ஏன்னா எட்டாம் திருமுறைக்கும் தர்மதேவனான சனீஸ்வரருக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. எல்லாத்தையும் ஜெயிச்ச இராவணனால கூட வெல்ல முடியாத சனீஸ்வரரோட அருள் இல்லாம அந்த ஞானத்தோட வழி திறக்காதுன்னு அந்த மூலம் சொல்லுது.
ஆக மொத்தமா இதோட சாராம்சம் என்னன்னா, துன்பம்ங்கிறது நம்மள தண்டிக்கிறதுக்கு இல்ல, அது நம்மள பக்குவப்படுத்தி நம்ம உண்மையான கடமையை தேட வைக்கிற ஒரு தெய்வீக அழைப்பு. சரியா?
மிகச்சரி. இது உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில வர சவால்களை தடைகளா பார்க்காம உங்க உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிக்க இறைவன் அனுப்புன அழைப்புகளா உங்களால பார்க்க முடியுமா?
ரொம்ப ஆழமான சிந்தனை. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். சித்தர்களோட இந்த ஞானம் எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த மாதிரி செய்திகளை பகிர்றது, மத்தவங்களுக்கு வழிகாட்டுறதும் முதல் தர உயர் புண்ணியத்தை தரும். அதனால தயவு செஞ்சு இத வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக வலைத்தளங்கள்லயும் பகிருங்க. இதுக்கு பதிப்புரிமை எதுவும் கிடையாது. இது உலக நன்மைக்கான ஒரு செய்தி. சித்தர்களின் இந்த ஞான உரைய இவ்ளோ பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுறை தண்டை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.